நீட் தேர்வில் முறைகேடுகள் அதிர்ச்சி அளிக்கிறது, சீமான் பேட்டி. இந்த வருஷம் நீட் தேர்வில் நிறைய முறைகேடுகள் நடந்திருக்கு. மாணவர்களோட மருத்துவ கனவை சிதைக்கும் இந்த நீட் தேர்வு ரத்து செய்யப்பட வேண்டும் அப்படின்னு நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் சொல்லியிருக்காரு. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க பொதுமக்களாகிய நீங்கள் சொல்லுங்கள், மருத்துவ படிப்பிற்கு நீட் தேர்வு தேவையா அல்லது தேவையில்லையா? உங்களோட கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்த முறை காங்கிரஸ் எதிர்க்கட்சியாக கூட வராது. மோடியின் முடிவுகளுக்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம், நிதிஷ்குமார் பேட்டி. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க பொதுமக்களாகிய நீங்கள் சொல்லுங்க, அடுத்த முறை காங்கிரஸ் ஆட்சி அமைக்குமா? ஆந்திராவில் ஆட்சி மாற்றம். தெலுங்கு தேசம் கட்சி நூற்றி முப்பத்தஞ்சு இடங்கள், ஜனசேனா கட்சி இருபத்தோரு இடங்கள், பாஜக எட்டு இடங்கள், ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் பதினோரு இடங்கள். ஆட்சி அமைக்க தேவையான இடங்கள் எண்பத்தி எட்டு. இதில் சந்திரபாபு நாயுடுவோட கூட்டணி தான் வெற்றி பெற்றிருக்கு. அந்த கூட்டணியில் யார் யாரெல்லாம் இருக்கிறாங்கன்னா, சந்திரபாபு நாயுடுவோட தெலுங்கு தேசம் கட்சி, பவன் கல்யாணோட ஜனசேனா கட்சி, மோடியோட பாஜக கட்சி. இந்த மூன்றும் ஒரு பக்கம் கூட்டணி. ஆப்போசிட்டில் நிற்கிறது ஒரே ஒரு ஆள், ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ், அதாவது ஜெகன்மோகன் ரெட்டியோட கட்சி. ஜெகன்மோகன் ரெட்டி வெறும் பதினோரு இடங்களை தான் கைப்பற்றியிருக்காரு. ஆனால் ஆப்போசிட்டில் இருக்கிற அந்த மூன்று பேர் கொண்ட குழு, அந்த கூட்டணி நூற்றி அறுபத்தி ஏழு இடங்களை கைப்பற்றி ஆட்சியை பிடித்திருக்கிறது. ஒருவேளை இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு ஆந்திராவில் வாக்குரிமை இருந்தால் யாருக்கு வாக்களிச்சிருப்பீங்க? ஆப்ஷன் ஏ சந்திரபாபு நாயுடு கூட்டணி, ஆப்ஷன் பி ஜெகன்மோகன் ரெட்டி கூட்டணி. உங்களோட வாக்குகளை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. சரித்திரம் படைத்த ஹேட்ரிக் சாதனை. வரும் பதினேழில் பக்ரீத், தமிழக தலைமை காஜி அறிவிப்பு. என்டிஏ கூட்டணி ஆளும் இருபது மாநிலங்கள். ஒடிசாவில் ஆட்சி அமைக்கிறது பாஜக. ரீசண்டாக ஒடிசாவில் சட்டமன்ற தேர்தலும் எம்பி எலெக்ஷனும் ஒரே நேரத்தில் நடந்து முடிஞ்சுது. அதில் பாஜக எழுபத்தி எட்டு இடங்களையும், பிஜு ஜனதா தளம் ஐம்பத்தோரு இடங்களையும், காங்கிரஸ் பதினான்கு இடங்களையும், சிபிஐஎம் ஒரு இடத்தையும், சுயேட்சை மூன்று இடங்கள் என கைப்பற்றி இருந்தது. இதில் பெரும்பான்மைக்கு தேவையான இடங்கள் வெறும் எழுபத்தி நான்கு இடங்கள் தான். ஆனால் பாஜக எழுபத்தி எட்டு இடங்களை கைப்பற்றி ஆட்சி அமைக்கிறது. இதன் மூலம் இருபத்தைந்து ஆண்டுகளாக முடிசூடாத மன்னனாக ஒடிசாவை ஆண்டு வந்த நவீன் பட்நாயக் அவர்கள் தனது முதல்வர் பதவியை இழக்கிறார். அது மட்டுமல்லாமல் ஒடிசாவின் இருபத்தோரு நாடாளுமன்ற இடங்களில் இருபது இடங்களை பாஜக கைப்பற்றியுள்ளது குறிப்பிடத்தக்கது. ஐந்தே நாட்களில் ஐநூறு கோடி உயர்ந்த சொத்து மதிப்பு. மிக உயரமான நீர்வீழ்ச்சியில் கொட்டுவது குழாய் தண்ணீரா?